இப்போ இது என்னென்னா தேங்காய் பறிச்சுட்டு வந்து தான் கொட்டியிருக்காங்க. இப்போயே ஒரு தேங்காய் இருபது ரூபாய்க்கு போகுது. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ காயை பொறுத்து ரேட்டு அதிகமாகும். ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா வரைக்கும் போகுது இந்த மாதிரி காய்ங்க. இப்போ ஒரு காய் வந்து இந்த மாதிரி இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி உள்ளக்கா இருபது ரூபாய்க்கே போகுது. வாங்க எடுத்துக்கிறாங்க, வியாபாரிங்களே வந்து எடுத்துக்கிறாங்க. இப்போ நம்ம இன்னும் கூடுதல் ரேட்டுக்கு விற்கணும்னு பார்த்திங்கன்னா அப்போ வந்து நம்ம இதை உரித்து கூட விற்பனை பண்ணலாம். உரித்த காயும் ஒரு கிலோ வந்து ஐம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்களாம். ஒரு கிலோனா சில காய்ங்க வந்து ரெண்டு காய் கூட நிற்கும், சிலது வந்து மூணு காய் நிற்கிதுங்க. இந்த மாதிரி காய் இன்னும் அதிக பெருசான காய்களும் இருக்குது. அப்படி நம்ம வந்து இவ்வளோ பெருசில் கூட காய் இருக்குது, இவ்வளோ இவ்வளோ பெருசில் கூட காய் இருக்குது. ஒரு கொட்டாச்சி அவ்வளோ பெருசு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற காய்கள்லாம் வந்து நாற்பது ரூபா ரேட்டுக்கே போகுது. இதை இப்படி உரிச்சிட்டாங்க. உரித்த மட்டையெல்லாம் இது ஒரு தனி ரேட்டு போடுவாங்க. இது ஒரு தனியாக கூட ஒரு ரேட்டு போட்டு இந்த மட்டையில் கூட விற்பாங்க. இல்லைன்னா வந்து நம்ம மிஷின்லாம் வச்சுருக்காங்க, அதில் போட்டு மட்டையில் அப்படியே தூள் தூளாக்கி அந்த உரமாக்கிடுவாங்க. அதுவும் பண்ணிக்கலாம். இதான் அந்த உரிக்கிறது இதை வச்சுருக்காங்க. இன்னும் இப்போல்லாம் நிறைய மிஷின்லாம் வந்துட்டு உரிக்கிறதுக்கு அழகழகாக. அப்படியே தேங்காயை தூக்கி உள்ளே போட்டோம்னா சரட்டுன்னு உரித்து அப்படியே வெளில அனுப்பிடுறாங்க. இது என்னன்னு பாருங்கள், ஒரே ஒரு முருங்கைக்காய் காய்ச்சிருக்கு பாருங்களேன். நல்லா நீளமாக இருக்குது. இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லது. இதுவும் இருக்குது. இப்போ பார்த்து இது பாருங்கள், வாழைக்காய் வாழைத்தார் சின்னதுலேயே முறிந்து முறிஞ்சிட்டு விழு முறிஞ்சு விழுந்துருச்சு. இந்த மாதிரி காயாக இருக்குது. இதை பஜ்ஜி போட முடியாது, ஆனால் ஆக்கலாம், வறுக்கலாம். இதை வந்து வியாபாரிங்கள்ட்ட கொடுத்தா அங்கே அவங்க விற்கிறவங்க ரெண்டு ரூபா மூணு ரூபான்னு விற்பாங்க. ஆனால் நம்மக்கிட்ட எடுக்க மாட்டாங்க, நம்மக்கிட்ட எடுக்க மாட்டாங்க. இது அப்படியே பழுத்து மாட்டுக்கிட்ட கொடுக்க வேண்டியது தான். இந்த காயை பார்த்திங்கன்னா இந்த மூச்சு விட்டுருக்கு பார்த்திங்களா இந்த இடத்துல, இதுதான் எருமுட்டுக்கான்னு சொல்லிடுவாங்க. உள்ளே உள்ள நீரெலாம் வெளியேறிடும், உள்ளே வந்து கொஞ்சம் பொத பொதன்னு இருக்கும், அதை எடுக்க மாட்டாங்க. இது வந்து வேஸ்ட் வேஸ்ட்டு காயில் போயிடும். அப்படியே வீட்டை சுற்றி வந்தால் அந்த பிரபஞ்சமே நமக்கு வந்து நிறைய எடுக்கிறதுக்கு அறிவுறுத்துது. ஆனால் நம்ம தான் பயன்படுத்திக்கிறது இல்லை. அங்கே உரித்து அந்த தேங்காயெல்லாம் இப்படி வச்சுருக்காங்க. இப்போ வந்து இதுதான் இந்த தேங்காய் மாதிரி இருக்குது பாருங்களேன். இதில் வந்து ஒரு மூணு காய் வந்து ஐம்பது ரூபா, ஒரு கிலோ ஐம்பது ரூபாயாம். இந்த மூணு காய் மூணு காய் நிற்கிதான் ஒரு கிலோ. மூணு காய் வந்து ஒரு கிலோ நிற்கிதான். இது ஐம்பது ரூபா. இன்னும் வந்து கொஞ்சம் காய் பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா ரெண்டு காய் தான் வைக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். இது வெளியிலலாம் இப்போ இது ஒரு காய் எவ்வளோ என்னன்னு ரேட்டுன்னு தெரியல.
இது எல்லாம் ரொம்ப அந்த தென்னையினால் எவ்வளோ பயன், கடைசி வரைக்கும் உள்ளதெல்லாமே பயன்பாட்டுக்கு வந்துடும் பாருங்கள். அதான் சொல்கிறாங்க, தென்னையை பெற்றா இளநீர், பிள்ளையை பெற்றா கண்ணீர்னு. ரொம்ப நல்ல பதிவு. இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் அப்படி தான் பண்ணுதுங்க. என்ன எங்கே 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 போய் ஆகுது? இந்த பாருங்க, இது ரொம்ப அழகான மலர். ஆனால் இப்போ தான் பூக்க போகுது. இனிமே தான் இது மொட்டு மொக்கு. இது என்ன மலர்னு தெரியுமா? இது தாங்க மகிழம், மகிழம் பூ. இப்போ தான் மொட்டு வச்சு வருது முத முதல். ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இந்த கூட இருக்குது பாருங்கள், இனிமே தான் பூக்க ஆரம்பிக்க போகுது.